ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பூண்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நிறைய ரெசிபி வந்து பார்த்துருப்போம், செஞ்சுருப்போம். ஆனால் சில ரெசிபி மட்டும் பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணும்ல, அந்த வரிசையில் ஒன்று தான் நம்மளோட பூண்டு தொக்கு ரெசிபியும். ஸோ இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த பூண்டு தொக்கு செய்கிறதுக்கு நம்மளுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே பூண்டு தான். ஸோ 1/4 கிலோ அளவு பூண்டை வந்து தோல் உரித்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால இந்த சைஸுகளில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் பெரிய பல்லாக இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஸோ 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணதும் அது கூடவே கட் பண்ணி வச்சுருந்தோம்ல பூண்டு, அதில் வந்து ஒரு பாதி அளவு மட்டும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த பூண்டு வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம வந்து நார், அதில் உள்ள கொட்டை இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து 75 கிராம் இருக்கும். ஸோ இதையும் நம்ம இந்த எண்ணெயிலே சேர்த்து பூண்டோடையே வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி பூண்டவும் புளியவும் நல்லெண்ணெயில் வதக்கி நம்ம செய்யும்போது நம்ம தொக்கோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வதக்கி வச்சுருக்கதை நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆறுனதுக்கப்புறமா நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து அதே பேனில் தான் மறுபடியும் தாளித்து விட போகிறேன். ஸோ அதனால மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சுட்டு அதே பேனில் மறுபடியும் ஒரு 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இனி வந்து நம்ம டக்கு டக்குன்னு ஆட் பண்ணணும். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே அதே கையோட டக்குன்னு வந்து மீதி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பூண்டு, அதையும் சேர்த்துடணும். நம்ம வந்து கொஞ்சம் டைம் விட்டோம் அப்படின்னா அது வந்து கருகி போயிடும். ஸோ அடுத்து சடனாக டக்கு டக்குன்னு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தாளிக்க போகிறோம் அப்படின்னா சட்டி அடுப்பில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம தாளிப்புக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம கை கிட்ட வச்சுக்கிறணும். ஸோ அந்த இதெல்லாம் போட்டு வதங்கிட்டு இந்த மாதிரி பூண்டு போடுறோம் அப்படின்னா இது வதங்குற டைமில் நம்ம எடுத்த இடத்துல மறுபடியும் அந்த டப்பாவெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து டைம் வந்து சேவ் ஆகும். அது போக கிச்சனும் பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து பூண்டு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்துக்கலாம். இதை பேஸ்ட்டை அரைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் நம்ம தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி துவையல் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கழுவி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு எண்ணெயில் வதங்கி வரும்போது தண்ணி வந்து வற்றிடும். ஸோ எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ தாராளமாக நம்ம வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம லிட்டு போட்டுலாம் வதங்க விட போகிறதில்ல.
ஓப்பன்லேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸோ 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துடும். கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மறுபடியும் பரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக இந்த தொக்குக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளோட சேனலில் கிவ் அவே போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி சில்வர் காயின் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக நம்ம அப்லோட் பண்ணியிருக்க எல்லா வீடியோலையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாரோட கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, ஃபுல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு அவங்களேருந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு சில்வர் காயின் கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பராக நம்மளோட பூண்டு தொக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சுட சுட சாதத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செய்யும் போதே கொஞ்சம் நிறையா செஞ்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா என்னடா ரொம்ப கம்மியாக செஞ்சுட்டுமேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஃபைனலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு துண்டளவுக்கு வெல்லத்தை வந்து லைட்டாக தட்டிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்க்கறதுனால நம்மளுக்கு வந்து புளிப்பு, உரப்பு, உப்பு இது எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது மாதிரியான ரெசிபி செய்யும் போது கண்டிப்பாக வெல்லம் சேர்க்குறதுக்கு மறந்துடாதீங்க. இப்போ நம்மளோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மணக்க மணக்க பூண்டு தொக்கு வந்து தயாராகிடுச்சு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.